அதிக புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த ஒரு அருமையான ரெசிபி வந்து இன்றைக்கி எளிமையான மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சுவையான ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அந்த சோயா சங்க்ஸ் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. கரெக்டாக வந்து ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் கழித்து தம் அடங்கின உடனே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் அது உறிஞ்சி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து ஒரு ஃபில்டரில் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டிடலாம். நம்ம அரிச்சு எடுத்த அந்த சோயா சங்க்ஸை வந்து இந்த மாதிரி குளிர்ந்த தண்ணியில் போட்டு அதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து பிழிஞ்சி தனியாக இன்னொரு பாத்திரத்தில் எடுக்க போகிறோம். அடுத்ததாக இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், கட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்துருங்க. நல்லா கை விட்டு நல்லா கலந்து அந்த மசாலாலாம் எல்லா பக்கமும் பலர்ற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க கொஞ்சம் நேரம். அடுத்ததாக அடுப்பில் வந்து கடாயை வச்சு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா கொதி வந்தோடனே ஒவ்வொரு துண்டுகளாக நீங்கள் இதோட சேர்த்துருங்க. முடிஞ்ச அளவு ஒவ்வொரு துண்டுகளாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெயோடைய அளவை பொறுத்து துண்டுகளை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்த உடனே இந்த பேட்சையும் வந்து நம்ம மெதுவாக இந்த மாதிரி ஒரு கரண்டி, அரி கரண்டியை வச்சு மெதுவாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பில் அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. வாசமனத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு கூடவே 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வதங்கிடும். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கின உடனே கூடவே வந்து 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி நல்லா வதங்கணும். இந்த இடத்துல நீங்கள் தக்காளியை வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து முழுசாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி நல்லா வதங்குற அளவுக்கு நான் வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 பச்சை மிளகாவை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை கொதிக்க விட்டுருங்க. ஓரளவு இந்த அளவுக்கு சூடு வந்த உடனே இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த சோயா சங்க்ஸை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மசாலா தடவி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த புரோட்டீன் நிறைந்த இந்த ரெசிபி வந்து நீங்கள் எல்லா உணவுகளுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அபாரமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
இதை வந்து நீங்கள் கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை போட்டு நீங்கள் சூப்பராக இறக்கி சர்வ் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி சோயா சங்க்ஸை வச்சு ஒரு அருமையான நான்வெஜ்ஜுக்கு இணையான ஒரு அருமையான ரெசிபியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.